ஒருவர் மற்றவரிடம் கேட்டார். என்ன கேட்டார்? நான் கடவுளை பார்க்க வேண்டும், எப்படி பார்ப்பது, ஏதாவது ஒரு உபயம் சொல்லுங்களேன் என்றார். பதில் நான் தான் சொன்னேன் அவருக்கு. என்ன சொன்னேன்? கடவுள் நீங்கள் எப்படி பார்க்க விரும்புகிறீரோ அவர் அப்படி உங்கள் கண்முன்னே இருப்பார், அல்லது அந்த வழியாக போய்க் கொண்டிருப்பார் என்றார். அவர் ஒரு வண்ணார் இருக்கக்கூடிய அந்த தெருவழியாக போனார். அங்கே ஒரு கழுதை போய்க் கொண்டிருந்தது. ஓ, கடவுள் இந்த உருவத்திலும் வருவாரா என்று போய் கழுதையிடம் போய் கேட்டேன். நீ நன்றாக இருக்கிறாய், உன்னை படைத்தவர் கடவுள்தான், கொஞ்சம் பேசே உன் கேட்கிறேன் என்றாராம். அது அப்படி கு கு உ உ உ என்று கத்தியது. தெரிந்து கொண்டேன், கடவுள் உன்னை போல் இருப்பார், அவர் கத்தவும் செய்வார். ஊளையிட்டார். ஊளையிட்டதும் தெரிந்தது, உனக்கு குரலும் இருக்கிறது, உன் குரல் எவ்வளோ அழகாக இருக்கிறது என்று. இன்னொருத்தர் சொன்னார், கடவுளை பார்க்க வேண்டுமா? எதற்கு உனக்கு கழுதையை போய் பார்க்க வேண்டும்? இருட்டில் போய் பார், எந்த வெளிச்சமும் இல்லாத இருட்டில் போய் பார், அங்கே உனக்கு கடவுள் தெரியும் என்று. ஆமாம், அவர் இரவில் அமாவாசை என்று எந்த மேகமெல்லாம் கரும் மேகங்களாக இருந்தது. அப்பே பொழுது பார்த்தால் அங்கே கடவுள் தெரிந்தார். இருட்டில் தெரிந்தார், நன்றாக தெரிந்தார், ரொம்ப அழகாக இருந்தார். தலை ஜடாமுடி வைத்துக்கொண்டு, கையிலே சூலத்தை வைத்துக்கொண்டு அவர் அப்படியே இருட்டில் தெரிந்தார். ஓம் நமச்சிவாயா என்றார். நான் தான் சொன்னேன், ஓம் நமச்சிவாயா என்றேன். அந்த கடவுள் பேசவே இல்லை. இருட்டில் தானே, இருட்டில் நான் பார்த்தேன், கடவுள் என்னையும் பார்த்தார், ஆனால் பேசவில்லை. ஓ, தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்று சொன்னார்களே, அப்படி என்றால் நான் இருட்டில் பார்த்தது கடவுள் இல்லையா? மற்றொருடம் கேட்டேன், மடையனே, உன்னால் கடவுளை காண்ப முடியாது, இருட்டில்தான் பார்க்க முடியும். எங்கு வேண்டுமானாலும் போ, இருட்டில் போய் பார், உன்னால் நிச்சயமாக கடவுளை பார்க்க முடியும் என்று. ஏனென்றால் கடவுளுக்கு உருவமே கிடையாது.
வெளிச்சத்தில் எல்லா பொருளையும் நீ பார்த்துருவ, சரியா? அதனால் நீ பார்க்குறதெல்லாம் வந்து கல், மண், மலை, முடுக்கு அப்படி எல்லாத்தையும் தான் பார்ப்ப. அப்போ எப்படி எது நீ கடவுள்னு சொல்லுவ? முடியாது இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், கடவுளுக்கு உருவமே கிடையாது. இருட்டில் தான் தெரியும். இருட்டில் பார்த்தாய் அல்லவா, அதுதான் கடவுள். இருள்தான் கடவுள். அப்போ நீ என்ன பண்ணணும்? இருளில் பார்த்துட்ட இல்லையா, அப்போ உன்னையே நீ அறிஞ்சிக்கோ. உன்னை நீ தெரிந்து கொண்டால் கடவுள் உன்னிடம் இருக்கிறார் என்று பொருள். அது நான் என்ன பண்ண வேண்டும்? தவம் இருக்க வேண்டும். எப்படி தவம் இருப்பது? கண்ணை மூடிக்கொண்டு உன் மனதை புலன்களை எல்லாம் ஒன்றாக அடக்கி பார்த்தால் அங்கே இருட்டு தெரியும், வெளிச்சம். கண்ணை மூடிக்கொண்ட பிறகு எது தெரியும் உனக்கு? எதுவுமே தெரியாது. ம ஞானக்கண் உனக்கு திறக்கும். அந்த ஞானக்கண்ணில் நீ அந்த கடவுளை இறைவனாக பார்ப்பாய், இருளாய் பார்ப்பாய். எனவே அந்த பார்க்கும் சக்தி கடவுள் உனக்கு எதை கொடுத்தார்? கண்களைத்தான் கொடுத்தார் அல்லவா? இந்த தூணும் துரும்பும் அசையும் பொழுது உன் காதில் விழுந்ததல்லவா? அது கடவுள் பேசியதுதான். நீ போய் கடலுக்கு அருகே போய் இப்போ நின்று நில், அங்கே ஊ என்று கடல் ஆர்ப்பரிக்கும் அலை சத்தம் வரும். அதுதான் கடவுள். அந்த சத்தம் என்று ஓம் என்று சத்தம் வரும் அல்லவா, அதுதான். தெரியாதா உனக்கு? சங்கு சங்கை எடுத்து வைத்து காதில் கேள், அங்கேயும் சத்தம் வரும். அதனால்தான் விஷ்ணு அதை வைத்து கொண்டார். புரியுதா உனக்கு? விஷ்ணு எடுத்துக்கிட்டா அவர் காதில் கையில் வந்து சங்கு வச்சிருப்பாரு. இன்னொன்று சக்கரம் வச்சிருப்பாரு. அது காலச்சக்கரம் ஐயா, காலச்சக்கரம். அதனால்தான் அவர் வச்சிருக்காரு. எந்த காலத்திலையும் அவர் இருப்பார். கண்ணுக்கு பார்க்க முடியாது. சங்கு ஊதினால் அந்த சத்தம் தான் விஷ்ணு. அப்போ விஷ்ணு புராணம் அதுவும் அவர் வைத்தது தான் விஷ்ணு புராணம். அதில் என்ன இருக்கிறதுல நான் படித்தேனே, அதுலேயும் தெரிஞ்சுது, சிவனும் அந்த விஷ்ணுவும் ஒரே ஜாலியாக அப்படியே இருந்தாங்க. எப்படி ஜாலியாக இருந்தாங்க? சிவன் வந்து மோகினி வடிவத்தை எடுத்துட்டார். ரொம்ப அழகாக இருந்தார். அழகு அழகுன்னா கொஞ்சம் நெஞ்சம் அழகு இல்லை, அவ்வளவு அழகு. உடனே அந்த விஷ்ணுவுக்கு காமம் வந்து விட்டது. காமம் வந்தோடனே கட்டி பிடிச்சி ம் ம் எல்லாம் நடந்து போச்சு. அங்கேருந்து தான் வந்தது. எப்படி? புலி மேலே வந்தது, சிங்கத்து மேலே வந்தது. அதான் ஐயோ அப்பா ஐயோ அப்பா என்று குரல் கொடுத்தது. ஐயப்பன் தோன்றினார் ஐயா, ஐயப்பன் தோன்றினார். உங்களுக்கு தெரியவில்லையா? நீங்கள் போய் பாருங்க, சபரிமலையில் போய் பாருங்க, அந்த மலை தானே அது, அங்கே போய் பாருங்க, உங்களுக்கு பார்க்க முடியும் அப்படின்னாரு. ஏன் போப்பா, எனக்கு போய் சபரிமலையை பார்க்குறது, என் மனசுக்குள்ளே இருக்கும்போது நான் எதுக்கு அதெல்லாம் போய் பார்க்கணும்? இருள் தான் எப்போவுமே இருக்குது, எனக்கு வெளிச்சம் இருக்குது. இருளை விட்டு நான் வெளியே வந்துட்டேன். இருளில் போய் நான் பார்க்க மாட்டேன். நல்லா வெளிச்சம் இருக்குது, படிக்க முடியுது, அதை பற்றி பேச முடியுது, எழுத முடியுது. இதோ என்னுடைய யூடியூப் சேனல்லையும் அதை பற்றி நான் போடுறேன். அப்போ என்னத்துக்கு நான் போய் இப்போ அதெல்லாம் போய் பார்க்கணும்? வேண்டாம், அதெல்லாம் எனக்கு வேண்டவே வேண்டாம். அது உருவமற்றவர்னா சரிதான். எது எது உருவம் இல்லாதது இருக்குது? நிழலில் ஏதாவது உருவம் இருக்கா? தண்ணியில் ஏதாவது உருவம் இருக்கா? சத்தம் வருத, அதில் ஏதாவது இருக்கா? உருவம் இருக்குதா? ஆ, எதில் உருவம் இருக்குது? ஒளி வருத, ஒளியில் உருவம் இருக்குதா? இல்லை. அது எல்லாமே கடவுள் தான் ஐயா. எதெல்லாம் உருவம் இல்லைன்னு நீ நினைக்கிறியோ அதெல்லாம் கடவுள் தான். தனித்தனியாக போய் கல்லையும் மண்ணையும் போய் பார்க்காத, தெரியுதா? ஏனென்றால் அவர் உருவம் இல்லாதவர். அவருக்கு பல பேர் சொல்லுவாங்க, இறைவன்பாங்க, விஷ்ணும்பாங்க, முருகன் சொல்லுவாங்க, விநாயகர்னு சொல்லுவாங்க, பல பேர் சொல்லுவாங்க அவருக்கு. ஆனால் எல்லாம் ஒன்று தான். உருவம் இல்லாதது அனைத்துமே அவர் தான் கடவுள். புரியுதா உனக்கு? எனக்கு புரிஞ்சிச்சுப்பா, உனக்கு புரிஞ்சா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு புரிஞ்சு போச்சு. நீங்களும் புரிஞ்சுக்கிங்க. நான் சொல்கிறதெல்லாம் சரியான்னு பாருங்கள். சரின்னு ஒத்துக்கிட்டா ஓகே, இல்லைன்னா விட்டுடுங்க, சரியா போச்சு.